நமது சேனலில் பார்த்தீங்கன்னா தினமும் பல்வேறு விதமான கிரைம் நியூஸ்களை உடனுக்குடன் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி நியூஸ்களை பார்க்க ஆர்வம் இருந்தால் மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். திருச்சி மாவட்டத்தில் உள்ள தாராநல்லூர் பூக்கொள்ளை தெருவைச் சேர்ந்த ஷேக் தாவூ. இவர் பிறவிலேயே காது கேட்காதவர் மற்றும் வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி. இவர் அப்பகுதியில் தையல்காரராக தொழில் செய்து வருகிறார். இவருக்கு அஹ்மத் பேகம் என்ற மனைவியும் குழந்தைகளும் இருக்காங்க. மேலும் ஷேக் தாவூதின் தங்கை குடும்பத்தினர் அவரது வீட்டின் முதல் தளத்தில் வசித்து வந்திருக்காங்க. இந்த நிலையில் ஷேக் தாவூதின் தங்கை கணவர் அப்துல் அஜீஸ் ஷேக் தாவூதின் மனைவி ரஹ்மத்துடன் கள்ள தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. இது குறித்து அறிந்த ஷேக் தாவூத் மனைவி, அவரது தங்கை மும்தாஜ், தந்தை அமீர் பாஷா ஆகியோர் இருவரையும் கண்டித்திருக்காங்க. இருப்பினும் இருவரும் அந்த தொடர்பை கைவிடவில்லை. இதனால் ஷேக் அவருடைய மனைவி இடையே அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் இரண்டாம் தேதி அன்று ஷேக் திடீரென உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டார். இதனை பயன்படுத்தி அவரது மனைவி மற்றும் அப்துல் அஜீஸும் திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று நன்றாக கவனித்துக் கொள்வது போல் நடித்து மருத்துவர்களிடமிருந்து மாத்திரைகளை வாங்கி கொடுத்து வந்திருக்காங்க. இதனிடையே டாக்டர்கள் எழுதி கொடுத்த மாத்திரைகளுக்கு பதிலாக பத்து தூக்க மாத்திரைகளையும் அப்துல் அஜீஸ் மற்றும் ரஹ்மத் பேகம் இருவரும் ஷேக் தாவூதுக்கு கொடுத்திருக்காங்க. அதன்பின் இருவரும் நள்ளிரவு இரண்டு மணி அளவில் ஷேக் தாவூதின் முகத்தில் தலையணையை வைத்து அழுத்தி கொலை செய்ய முயற்சி செஞ்சிருக்காங்க. அப்போது ஷேக் தாவூதின் பெரியப்பா மகன் சபி என்பவர் இதனை நேரடியாக பார்த்திருக்காரு. உடனே இருவரும் சபியை மிரட்டி அனுப்பி வைத்திருக்காங்க. ஷேக் தாவூதை தலைகாணியால் அமுக்கி கொலை செய்திருக்காங்க. அதன்பின் காலை ஏழு மணி அளவில் ரஹ்மத் பேகம் தனது கணவர் உடல்நலக் குறைவால் உயிர் இழந்து விட்டதாக அழுது நாடகமாடி இருக்காரு. ஆனால் சபி நள்ளிரவில் நடந்த சம்பவங்களை அனைவரிடமும் கூறினார். இதனை அடுத்து ஷேக் தாவூதின் குடும்பத்தினர் காந்தி மார்க்கெட் காவல் நிலையத்தில் புகாரும் அளிச்சிருக்காங்க. அந்த புகாரின் பேரில் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையும் நடத்தியிருக்காங்க. இந்த விசாரணையில் ஷேக் தாவூது கொலை செய்யப்பட்டது உறுதி செஞ்சிருக்காங்க. ரஹ்மத் பேகம் மற்றும் அப்துல் அஜீஸையும் கைது செஞ்சு நீதிமன்றத்திலையும் ஒப்படைச்சிருக்காங்க. அதன் பின் இது குறித்து வழக்கு திருச்சி முதலாவது கூடுதல் செஷன்ஸ் கோர்ட்டில் நடந்து வந்திருக்கு. இந்த நிலையில் இந்த வழக்கு நேற்று நீதிமன்றத்தில் விசாரணைக்கும் வந்திருக்கு. மேலும் அந்த வழக்கை காவல்துறை தரப்பில் அரசு வழக்கறிஞர் சக்திவேல் ஆஜராகி வாதாடியிருக்காங்க. விசாரணை குறித்த அனைத்து ஆதாரங்களையும் விசாரித்த நீதிபதி சுவாமிநாதன் குற்றம் சாட்டப்பட்ட அப்துல் அஜீஸுக்கும் ரஹ்மத் பேகத்திற்கும் ஆயுள் தண்டனையும் விதித்து தலா இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்திருக்காரு. மேலும் இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி மக்களிடையே பெரும் சோகத்தையும் சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. மேலும் இது போன்ற வீடியோக்கள் உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.